Hi friends, welcome to Anjali family.
Hi friends, welcome to Anjali family.
இன்றைக்கி நம்ம அஞ்சலி ஃபேமிலியில் எனக்கு நாளை உனக்கு அப்படின்றதுக்கான பழமொழிக்கான ஒரு கதையை ஒன்றும் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுனா உங்களுக்கு இதில் இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களை கேள்வி கேட்கலாம். நான் வந்து உங்களுக்கு அதுக்குண்டான கமெண்ட்ஸ் பண்ணலாம், ஆன்சர் பண்ணுறேன். அப்புறம் வந்து அது என்ன அப்படின்னாக்கா, இன்று எனக்கு நாளை உனக்கு அப்படின்னா, இப்போது ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. ப குழ ப பசங்களை வந்து நல்லா படிக்க வச்சு வளர்த்து அவங்க கல் கல்யாணம் பண்ணி அவங்க வைக்கிறாங்க. அவங்க போயிட்டு வேறு வேறு வே வேறு ஊரில் நல்ல நல்லபடியாக வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. இந்த அப்பா அம்மா இப்படியே இருக்காங்க. கொஞ்சம் வயசாயிடுது. வயசானதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப முடியாமல் இருக்குது. உடனே பிள்ளைக்கு வந்து ஃபோன் பண்ணி, அப்பா நான் வந்து அம்மா வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருக்கிறாங்க, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் எங்கள் நாங்கள் வந்து உங்ககிட்ட வந்துடுறோம், சாவர காலத்தில் வந்து உங்ககிட்ட நாங்கள் வந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொல்லும்போது பிள்ளை வந்து பொண்டாட்டிக்கிட்ட வந்து சொல்கிற அப்படி, இந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு என்னை கூட வந்து இருக்கிறேன்னு நினைக்கிறாங்க, வயசான காலத்தில் உங்க கூட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு வேறு ரொம்ப உடம்பு சரியில்லையா, நான் வந்து கூட்டின்னு வந்து இங்கே வச்சுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா அப்படி. அதுக்கு உடனே மனைவி வந்து சொல்கிறா, ஏன் அதெல்லாம் முடியாது, இங்கே அவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இவங்க சொல்ல புருஷன் சொல்கிற அப்படி, இல்லை வயசான காலத்தில் வந்து நான் தான் வந்து அவங்கள பார்த்துக்கணும், அதனால் அவங்கள நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு சரி அப்போனா வீட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, அவங்கள வந்து வெளியில் வா நம்மளுக்கு எதிரில் வந்து ஒரு குடிசை மாதிரி போட்டு அந்த குடிசையில் அவங்கள தங்க வைக்கலாம் அப்படின்னா கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அதே மாதிரி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வர வைக்கிறாங்க. வர வச்சு வெளி வீட்டுக்கு முன்னாடி வந்து இப்போ ஒரு குடிசை ஒன்று போட்டு அந்த குடிசையில் அவங்கள தங்க வைக்கிறாங்க. தங்க வச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இல்லைங்களா? அப்போது நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரத்துலலாம் எதுலேயுமே இருந்து எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் ஒரு நாயை வளர்த்துன்னு இருப்பாங்க. அந்த நாய்க்கு வந்து தட்டில் சாதம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த தட்டை கழுவிட்டு அதை எடுத்துன்னு போய் அதில் சாதம் போட்டு எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து புருஷன் சாப்பிடணும் சாப்பிட்டுடணும். அப்புறம் அந்த தட்டையை கழுவிட்டு ரெண்டாவது வந்து அவங்க மனைவி சாப்பிட்ணும். இதே மாதிரி போயின்னு இருந்துச்சு. இதே மாதிரி அவங்களும் சாப்பாடு போட்டுன்னு இருந்தாங்க. இவங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. இவங்க இறஞ்சது கீழே கொட்டுறது இதையெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை அவங்க சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. இப்படியே போயின்னு இருந்துச்சு. ஒரு நாள் வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு இவங்கக்கிட்ட அந்த கிண்ணம் காணாமல் போயிடுச்சு. கிண்ணம் காணாமல் போயிடவே இவங்களுக்கு வந்து மனைவிக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறா. ஆஹா பார்த்தீங்களா, நம்ம வந்து நம்ம இதில் சாப்பாடு போடுறோம் அப்படின்றதுனால அந்த தட்டை எடுத்து அவங்க வந்து மறைச்சி வச்சிட்டாங்க, எங்கேயோ பா காணோம் அந்த தட்டு, நான் எப்படி சாப்பாடு கொடுக்கறது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை பண்ணுறாங்க. நைட்டு புருஷன் வந்த உடனே சொல்கிறாங்க, அந்த பார்த்தீங்களா நான் வந்து அந்த தட்டில் சாப்பாடு கொடுக்குறேன்றதுனால அந்த தட்டு வந்து எங்கேயோ எடுத்து மறைச்சிட்டாங்க உங்கள் அப்பா அம்மா, தட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. இவங்களும் அப்புறம் போய் அந்த வீடெல்லாம் ஃபுல்லாக தேடுறாங்க, தட்டு காணோம் தட்டு காணோம் தட்டு காணோம்னு. அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா அவங்க பையன் வந்து எடுத்து எடுத்துன்னு வந்து காட்டுறான், அப்பா இந்த தட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆமாம் இதை நீ ஏன் எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா நாளைக்கு உங்களுக்கும் அங்கே உட்கார வச்சு நான் சோறு போடணும் தானே, இந்த தட்டு அப்போ தேவைப்படும் தானே, அதனால தான் நான் வந்து இதை எடுத்து வச்சேன், பத்திரமா வச்சிருக்கிறேன்ப்பா, உங்களுக்கு இதில் வயசான காலத்தில் உங்களுக்கு நான் இதில் தான் சாப்பாடு போட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே வந்து ரெண்டு பேரும் இடிஞ்சு உட்காந்துடுறாங்க. பார்த்தீங்களா? ஏன் நம்ம செஞ்சது நம்மளுக்கே அது வந்து திரும்பி வரப்போகுது. நம்ம புள்ள நம்மளுக்கு வந்து அதே மாதிரி சாப்பாடு போட போகிறான், நம்ம செஞ்ச தப்பு நம்மளுக்கே திரும்பி வருது பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அப்புறம் இல்லை நாங்கள் அந்த மாதிரி சாப்பாடு போட மாட்டோம், நான் வந்து உங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து வீட்லேயே கூட்டின்னு வந்து வச்சு நல்லா அவங்கள பார்க்குறாங்க. அப்போது தனக்குன்னும் போது மட்டும் அந்த மாதிரி தனக்கு வருது அப்படின்றது போது மட்டும் பார்த்தீங்களா எப்படி யோசிக்கிறாங்க. இதுதாங்க இன்னைக்கு எனக்கு நாளைக்கு உனக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பாபாய்.